ஒரு அப்பனுக்கு பிறந்தவனா இருந்தா இனிமே உன் பார்வை கூட என் வீட்டு மேல படக்கூடாது.
சிசிலி எங்க?
அது
சிசிலி எங்க?
பாலு.
பாவி, உனக்கு என்ன திமிரு இருந்தா எடா கைய.
Wait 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 wait. என்னப்பா புரட்சி பண்றதா நினைப்பா? அக்கா, அன்னைக்கு உன் உயிரை மட்டும் விட்டு வச்சேன், அதனால வீட்டுக்குள்ளேயே பூந்துட்டான். Anyhow, it's not too late. இப்போ எடுத்துறேன்.
பாலு, பாலு,
ரோட்டி நினைப்பா?
விடுங்கம்மா. பாலு, விடுங்க. பாலு, பாலு, சிசிலி, பாலு.
அம்மா விடுங்க. பாலு, பாலு,
மச்சான் விடுங்க மச்சான், விடுங்க மச்சான்,
டேய் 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 டேய், உன் ரவுடித்தனத்தை எல்லாம் உன் வீட்டோட வச்சுக்கோ.
விடுங்க மச்சான். மச்சான் என்ன பண்ண தெரியுமா உங்களுக்கு?
Shut up. என் குடும்ப விஷயத்துல தலையிடுறதுக்கு நீ யாரா?
மச்சான்
உனக்கு என்னடா யோகிதை இருக்கு?
மச்சான் என்ன பார்த்து
Out, get out. Okay, out.
மெதுவா பாலு. டேவிட், நான் சொல்றது கேளுடா.
அதான் கேட்டேனக்கா, தெருவே கூட்டி மச்சான் சொல்லிட்டாரே. அக்கா உனக்கு உதவி பண்ணணும்னு தான் வந்தேன். பாப்ரே, மறக்க முடியாத அளவுக்கு மரியாதை கிடைச்சு போச்சு. ம்
டேவிட், டேவிட் போகாதடா.
நில்லு. ஒரு குழப்பத்தை தீர்க்கிறதுக்காக நீ இந்த வீட்டுக்குள்ள வந்த. இப்ப வெளியே போற, நீ தெளிவா போகணும்னு நான் ஆசைப்படுறேன். இவ்வளவு குழப்பத்துக்கு காரணம் சிஸ்லி இல்ல, உங்க அக்காவும் அவளை கட்டிக்கிட்ட பாவத்துக்காக நானும் தான். எங்களுக்கு கல்யாணமான நாள்ல இருந்தே என்னை சந்தேகப்படுறது மட்டுமே உங்க அக்காவுக்கு வாழ்க்கையா போச்சு. அதை அனுசரிச்சு வாழறதே எனக்கு வழக்கமா போச்சு. இந்த போராட்டத்திலேயே எங்களுக்கு ஒரு மக இருக்காங்கிறதே மறந்து போச்சு. பாவம் சிஸ்லி, அவளுக்கு கிடைச்சதெல்லாம் காதல் ஒண்ணுதான். அதான் அவ அம்மா தடுத்து நிறுத்தியும் நான் எடுத்து சொல்லியும் சிஸ்லி மனசு மாறல. என்னைக்காவது ஒரு நாள் உங்க அக்கா திருந்த மாட்டாளாங்கிற ஏக்கத்துல நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். ஆனா என்னைக்குமே அம்மா திருந்த மாட்டாங்கிற முடிவுக்கு சிஸ்லி வந்துட்டா. அதான் அவ எதிர்காலத்தை அவளே முடிவு பண்ணிட்டான். செய்யாத குற்றத்துக்காக இயேசுநாதர் சில மணி நேரம் தான் சிலுவையை சுமந்தார். வேதனையை மட்டுமே கொடுத்தாலும் உங்க அக்கா இத்தனை வருஷமா நான் மனசுல சுமந்துகிட்டு இருக்கேன். இதெல்லாம் உங்க அக்கா புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக நான் சொல்ல, நீ உண்மையை தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் சொல்றேன். போ.
அக்கா, உன் பிரச்சனையை தீர்க்க தான் நான் இங்க வந்தேன். இப்பதான் புரியுது பிரச்சனையே நீதான்னு. போதையில வளர்றன்னு நினைக்காத. முதல்ல உன் புருஷனுக்கு நல்ல பொண்டாட்டியா நடந்துக்க, உன் மகளுக்கு நல்ல தாயா நடந்துக்க, அப்புறமா இந்த தம்பிக்கிட்ட சொந்தம் கொண்டாடு. வரேன். சிஸ்லி, சிஸ்லி. ஓ ஏய், I'm sorry, I'm very sorry child. உன் அம்மா உன் மனசை புரிஞ்சுக்கல. ஒரு தூய்மையான காதலை புரிஞ்சுக்கிட்ட தாய் மாமா சொல்றேன். இந்த ஜாதி மதம் அந்தஸ்து இதெல்லாம் ஒதுக்கிட்டு பார்த்தா, அரே பாப்ரே, இந்த பாலுவை விட நல்ல பையன் உனக்கு கிடைக்க மாட்டான். Don't worry child, all the best, all the best. ம் மச்சான், you are a gentleman. Sorry, bye.
David, David, என்னை விட்டுட்டு போகாத டேவிட். டேவிட், டேவிட், நான் சொல்றது கேளு டேவிட், என்னை விட்டுட்டு போயிடாத டேவிட்.
No, என்ன தடுக்காத. பூத தெளிஞ்சா நான் மறுபடியும் உன் தம்பி ஆயிடுவேன். என்னை விட்டு பிளீஸ்.
David, David, David.
ஏண்டி நம்ம குடும்ப மானத்தை தெருவுக்கு கொண்டு போயிட்டா அவனை தெருவோட அமைச்சிருந்தா உன்னை என் பொண்டாட்டின்னு நினைச்சிருந்திருப்ப. நடு கூடத்துல நிக்க வச்சு அவனை தட்டி கேட்டிருந்தீன்னா அவனுக்கு தாயின்னு நினைச்சிருந்திருப்ப. தட்டுல சோத்த வச்சு ஊட்டிட்டு இருக்கேடி, உன்னை என்ன பேசாதடா. உனக்கு அப்பன்னு சொல்லிக்க அவமானப்படுறேன், இவளுக்கு புருஷன்னு சொல்லிக்கிறதுக்கு வெக்கப்படுறேன்.
நீங்க ஏன்பா வெக்கப்படணும்? உங்களுக்கு கழுத்து நீட்டின பாவத்துக்காக காலம் பூரா கண்ணீர் வடிச்சிட்டு இருக்காங்க எங்க அம்மா. அவங்க கண்ணீர் விடுறத பார்த்து பார்த்து வேதனைப்பட்டுட்டு இருக்கேன். அதுக்காக நாங்க தான்ப்பா வெக்கப்படணும்.
என்ன சொன்ன?
என்னங்க பாலு, ஒண்ணும் பேசாதப்பா.
நான் பேசினா மட்டும் அவருக்கு புரிய போதா? அவர் திருந்த போறாரா? இல்ல நமக்கு நிம்மதிதான் கிடைக்க போதா? ஆசை, பாசம், அன்பு இதுக்கெல்லாம் அர்த்தம் தெரியாத ஜடமா இந்த மனுஷன்.
ஆமாண்டா, நான் ஜடம்தான். Dhanalakshmi stores, Dhanalakshmi medicals, Dhanalakshmi finance, Dhanalakshmi poultry ஃபார்ம்னு எல்லாத்துக்கும் உங்க அம்மா பேரை வச்சனே, அது இன்கம் டாக்ஸ குறைக்கிறதுக்காக இல்லடா, உன் மேல இருக்கிற இன்டிமசியை காட்டுறதுக்காக. அது உங்களுக்கு புரியலன்னா நான் ஜடமாவா இருந்துட்டு போயிடுறேன். உனக்கு நாலு வயசு இருக்கும்போது வாதம் வந்து நடக்க முடியாம உன் கால் இழுத்துக்குச்சு. நீ நல்லா நடக்கணுமேன்னு உன்னை தூக்கி தோல் மேல போட்டுக்கிட்டு ஆறுபடை வீட்டுக்கு நான் நடந்தேன்டா. கோயில் கோயிலா தீ மிதிச்சேன்டா. இப்ப நீ என்ன வார்த்தையால மிதிக்கிற? மிதிடா இது. எனக்கு அப்புறம் என் பொண்டாட்டி பிள்ளைங்க கஷ்டப்படக்கூடாதுங்கிற கவலையில ராத்திரி பகல்னு பார்க்காம காசு காசுன்னு உழைக்கிற. இவன் என்ன பாசம் இல்லாத ஜடாங்கிறான். சொல்லுடா, சொல்லு. வியாபாரத்துல நாலு கடை இருக்கிறது மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். ஆனா உடம்புல இருக்கிற பிளட் சுகர் நானூறையும் தாண்டிடுச்சுங்கிறது எனக்கு மட்டும்தான் தெரியும். அப்பனுக்கு நெஞ்சில பாசம் இல்லைன்னு இவன் சொல்றான். ஆனா இந்த நெஞ்சில வலுவே இல்லைன்னு டாக்டர் சொன்னது எனக்கு மட்டும்தான் தெரியும். அதை எத்தனை நாளா இந்த ஜடம் உங்ககிட்ட சொல்லவே இல்லை. ஏன் என் வருத்தம் என்னோட போகட்டுமேனு தான். இதுக்கெல்லாம் காரணம் உங்க மேல இருக்கிற அன்பு, ஆசை, பாசம்னு நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். அது உங்களுக்கு புரியலன்னா புரியாமலேயே போகட்டும் போற.
ஜூலி வாங்க.
பெத்த பொண்ணுன்னு கூட பார்க்காம அவளை உயிரோட எரிக்கி பாக்குறியே, உனக்கு என்ன பைத்தியம் முடிச்சு போச்சா? உன் கொடுமைக்கு ஒரு எல்லையே இல்லையா? எனக்கு நீ நல்ல மனைவியா அமையல, அது ஏன் விதி, நான் பொறுத்துக்கிறேன். ஆனா என் குழந்தை உனக்கு என்னடி துரோகம் பண்ணுச்சு? இல்ல நான் தான் உனக்கு என்ன துரோகம் பண்ண சொல்லு? ஒரு தாய்மை உணர்ச்சியே இல்லாம மிருகத்தனமாய்.
நிறுத்துங்க. அவ பெத்த தாய மதிக்கல, பிறந்த மதத்தை மதிக்கல, அவளை கண்டிக்கிறத விட்டுட்டு என்ன நீங்க எப்படி தண்டிக்கலாம்? இன்னைக்கு சொல்றேன் கேட்டுங்க, அந்த இந்த பையனோட அவ ஒரு நாளும் பழக கூடாது. அப்படி என்னைய மீறி அவ நடந்தானா அவளையும் கொன்னுட்டு என்ன நானும் அழிச்சுக்கிறேன். எனக்கு எனக்கு சிசிலி, சிசிலி, போங்க, எல்லாரும் போங்க. ஆனா நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் இந்த கல்யாணம் நடக்கிறதுக்கு நான் சம்மதிக்க மாட்டேன். இயேசுவே, இயேசுவே, எல்லாரும் என்ன கொடுமைப்படுத்துறாங்களே, என்ன புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்களே.
சிசிலியமே, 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 എവിടെ പോയി സിസിലിമേ? കാണലല്ലോ. സിസിലിമേ, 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 അമ്മേ, അയ്യോ, അമ്മേ, അമ്മേ, നമ്മുടെ സിസിലിയെ കാണോ. வீடு முழுதும் தேடி எப்படி இல்லம்மே. சிசிலி எங்க? என் பொண்ணு எங்க?
உங்க பொண்ண காணோன்னு என்கிட்ட கேக்குறீங்க, ஆனா என் பிள்ளைய காணுமே, நான் யார்கிட்ட கேப்பேன்? ஹலோ,
இந்த லெட்டர் டெட் பாடி கிட்ட இருந்தது.
அம்மா, உங்க ஆசீர்வாதத்தோட வாழ்க்கையில ஒண்ணு சேர ஆசைப்பட்ட நாங்க உங்க அனுமதி இல்லாம இந்த உலகத்தை விட்டே போறோம். எங்க சாவுக்கு காதல் தோல்வி காரணம் இல்ல. விவரம் தெரிஞ்ச நாளா நம்ம வீட்டுல வீசுற சந்தேக புயல், அதுல அணு அணுவா சிக்கி துவைக்கிற அப்பாவுடைய வேதனைய தாங்க சக்தி இனிமேல எனக்கு இல்ல. இறந்து போன எனக்காக நீ கண்ணீர் விடுறத விட காலம் பூரா கண்ணீர் விடுற அப்பாவோட கண்ணீரை தொடச்சினா இந்த உலகத்துல ஆயிரம் வருஷம் வாழ்ந்த சந்தோஷத்தை நான் அடைவேன். அம்மா, உன் சந்தேகத்தை விடு, சந்தோஷப்படு. இது உன் பொண்ணோட கோரிக்கை மட்டும் இல்ல, அவளோட கடைசி ஆசையும் கூட.
அப்பா, நீங்க அம்மா கிட்ட காட்டின கோபத்துல இருந்த உரிமையையும் அதுல இருந்த ஆழமான பாசத்தையும் இத்தனை நாள் நான் புரிஞ்சுக்கல. உங்களை விட எங்க அம்மாவுக்கு ஒரு நல்ல புருஷன், எனக்கு அப்பா எந்த ஜென்மத்திலையும் கிடைக்காது. உங்களோட வாழத்தான் எனக்கு கொடுத்து வைக்கல. என் சிசிலியோட போறேன்.
என்ன மன்னிச்சிடுங்க, என்ன மன்னிச்சிடுங்க.
தானானேனா தானா நானா தானானே நானே நா தானானே நானா.